Hi friends, welcome to Jayashree Narayanan Creations. இது தன்னம்பிக்கை தொடர் உங்களால் முடியும். ஸோ அதில் வந்து ஒரு பாகம் இது. இந்த கிளாஸில் நம்ம பார்க்க போகிறது, நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான, ஆஸ் யூஷுவல் நான் சொல்லக்கூடியது ஒரு சாரீ பெயிண்டிங். சாரீ பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் டைமில் எனக்கு இதை செஞ்சு கொடுக்க சொல்லி ரிக்வெஸ்ட் பண்ணாங்க. இது கொடுத்தவங்க வந்து ஒரு பொட்டிக் ரன் பண்ணுறாங்க. ஸோ அவங்க வந்து என்னோட யூடியூபர் ரெகுலராக பார்க்குறவங்களாம் என்னோட யூடியூப்பை பார்த்துட்டு என்னோட ஒர்க்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு என்னோட கிளையண்ட் ஆகிட்டாங்க. அவங்க பொட்டிக் ரன் பண்ணுறதுனால அந்த பொட்டிக் வரவங்க வந்து ஒரு கஸ்டமர் கொடுத்துருக்காங்க ஒரு சாரீ, ஒரு பிளெயின் சாரீ. ஸோ அதான் செஞ்சு தர சொன்னாங்க. இது டிசைன் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே நம்ம யூடியூப் என்னோட சேனலில் வந்து நான் ஒரு ஒர்க் பண்ண ஒரு சாரீ பார்டர் கேப்பில் பண்ணோம் இல்லையா, உங்களுக்கு ஒரு ஷார்ட்டாக that is ஒரு 2-3 மோட்டிவ்ஸ் நான் பண்ணி காமிச்சேன். ஸோ அதே மோட்டிவ் வேணுமா, அதே கலர் காம்பினேஷன் கேட்டதுனால அதுதான் நான் இப்போ ஒர்க் பண்ணி கொடுக்க போகிறேன். அவங்க சொன்ன டயத்துக்கு முன்னாடியே நான் இதை முடிச்சிட்டேன். இது எப்படி பண்ணுறதுங்கிறத உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இதில் கலர்ஸ் வந்து நான் டைரக்ட் கலர்ஸ் யூஸ் பண்ணாமல் மிக்ஸ் பண்ணி பண்ண போகிறேன். ஸோ அதுவும் நீங்கள் படிக்கணும் இல்லையா. ஸோ இந்த எபிசோடை பொறுத்த வரைக்கும் ஒரு சிம்பிளாக ஒரு சாரியில் பெயிண்ட் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் கலர்ஸ் எப்படி மிக்ஸ் பண்ணி த்ரூ அவுட் the sari வந்து ஷேடு மாறாமல் அந்த ஒரே ஷேடில் இருக்கக்கூடிய ஒரு வகையாக நம்ம எப்படி ரெடி பண்ணி வச்சுக்கணும் அப்படிங்கிற டெக்னிக்கும் நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ப்ளவுஸும் கேட்டிருக்காங்க. அந்த ப்ளவுஸ்லையும் எப்படி நான் பிளேஸ்மெண்ட் எப்படிங்கிறதையும் உங்களோட நான் இப்போ சொல்லித்தர போகிறேன். சொல்ல பாருங்க, பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களோட ஷேர் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து அவங்க கிளைண்ட்டே கொடுத்துருக்காங்க. ஒரு பியோர் பட்டு சாரீ இது and with the blouse. Okay, then colours வேணும். கலர்ஸு மினிமல் கலர்ஸ் தான் யூஸ் பண்ணேன். ஏன்னா என்னோட ஏர்லியர் வீடியோ பார்த்து அவங்க செலக்ட் பண்ணதுனால மினிமல் கலர்ஸ் தான். ப்ளூ, இது எப்படி மிக்ஸ் பண்ணேன், இந்த கலர் எப்படி கிடச்சுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன் நான். அதே மாதிரி அடுத்தது pink, neon pink, green, dark green, pearl metallic gold, turquoise blue colours. இதுக்கப்புறமா ப்ரஷஸ், அஃப்கோர்ஸ் ஒரு ஃப்ளாட் ப்ரஷ் அண்ட் ஒரு ரவுண்ட் ப்ரஷ். உங்ககிட்ட இருக்கிற ப்ரஷ் எடுத்துகிட்டு நீங்கள் யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து டிசைன் ஷீட் வேணும். ஸோ இந்த டிசைன் தான் நான் ஏற்கனவே உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அதே கலர் காம்பினேஷனில் அவங்க அதை பார்த்துட்டு என்னோட கிளையண்ட் அவங்க ஸோ கேட்டிருக்காங்க அண்ட் சாரியும் கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்கள், இது வந்து நான் ஒரு ஃபுல் ஸ்ட்ரிப்பாக அப்படியே ஒட்டியிருக்கேன். டிசைனை எடுத்துகிட்டு அதில் உடைய பேக் சைடில் எல்லோ கார்பன், ஏன்னா இப்போ உங்களுக்கு வந்து அந்த துணி வந்து லைட் கலர் இல்லையா, ஸோ அதனால் எல்லோ கார்பன், பிளாக் வைக்காதீங்க, இந்த மாதிரி எல்லோ கார்பன் யூஸ் பண்ணலாம். எல்லோ கார்பன் பேக்கில் ஃபுல்லாக நான் ஓட்டிட்டு அப்படியே இந்த டிசைனில் போத் டாப்லேயும் பாட்டம்லேயும் அந்த பார்டர் ஃபுல்லாக இதை நான் ட்ரா பண்ண போகிறேன். அடுத்தது ப்ளவுஸும் அவங்க மேட்சிங்காக கேட்டிருக்காங்க.
ப்ளவுஸுக்கு வந்து கொஞ்சம் ஸ்மாலர் சைஸ். இது பார்த்தீங்கன்னா நான் அவங்க நெக், எனக்கு வந்து டெய்லரிங் அவ்வளோவா தெரியாதனால அவங்க நெக் வந்து வரைஞ்சி கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த நெக்குடைய ஹைட் போர்ஷனுக்கு இப்படி எடுத்துட்டு மெஷர் பண்ணி இந்த டிசைனை வந்து நான் ட்ரா பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இவங்க வந்து டிஃப்ரெண்ட் லெவலில் கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ வந்து இந்த ஃபுல் லென்த் வந்து சென்டர் போர்ஷனுக்கு பேக் சைடில் ப்ளவுஸுடைய பேக் பக்கம். ஓகே, இந்த பின்பக்கத்துக்கு இந்த சென்டர் போர்ஷனுக்கு நம்ம இதை எடுத்திருக்கோம். அடுத்தது கொஞ்சம் குறைச்சி வைக்கணுங்கும் போது இந்த ஒரு போர்ஷனை நான் அப்படி ஃபோல்டு பண்ணிட்டு இந்த போர்ஷனை மட்டும் ட்ரேஸ் பண்ணுவேன். அதுக்கடுத்து இன்னும் கொஞ்சம் குறைக்கணும் போது இதை கொஞ்சமாக குறைப்பேன். அண்ட் ஃபோர்த் ஒன் பிளேஸ்மெண்ட்டுக்கு இதை எடுத்துப்பேன். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஒரே டிசைனை அந்த பிளவுஸில் வந்து 4 போர்ஷனாக சென்டரில் ஒன்று, இந்த பக்கம் 3, இந்த பக்கம் 3ங்கிற மாதிரி எடுத்திருக்கேன். ஸ்லீவ்ஸுக்கும் அதே மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த ஒரே ஒரு ஷீட் தான் நான் ட்ரா பண்ணியிருக்கிறது. அது நான் பேக் சைடில் எல்லோ கார்பன் அட்டாச் பண்ணிவிட்டு இதை வச்சு தான் நம்ம ட்ரேஸ் எடுக்க போகிறோம். ஸோ தனித்தனியாக நம்ம எடுக்கணும் அவசியம் கிடையாது. ஒரு ஸ்ட்ரிப்பை வச்சு நம்மளுக்கு என்ன ஹைட் வேணுமோ அந்த ஹைட்டுக்கு இந்த பேப்பரை வந்து நீங்கள் ஃபோல்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இதை ட்ரேஸ் பண்ணலாம். இது நல்ல ஐடியா தானே? இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து எப்படி பெயிண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ப்ளவுஸ் பீஸ். இது எனக்கு வந்து டெய்லரிங் அவ்வளோவா தெரியாது அப்படிங்கிறனால அவங்கள வந்து நான் மார்க் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஒரு தையல் போட்டு கொடுக்க சொல்லிடுவேன். ஸோ அவங்க வந்து இந்த மார்க்கிங்கோட கொடுத்துருவாங்க. இது வந்து back side of the blouse. இப்போ இதில் தான் நான் சொன்னேன் டிஃப்ரெண்ட் ஹைட்ஸில் கேட்டிருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா, கொஞ்சம் பெருசு சின்னது சின்னதுன்னு கேட்டனால. ஸோ உங்களுக்கு நான் ஷேர் பண்ணேன் இல்லையா, அதே மாதிரி அந்த ஸ்ட்ரிப் ஆஃப் பேப்பர் டிசைன் இருக்கு இல்லையா, அதுதான் நான் இங்கே பிளேஸ் பண்ண போகிறேன். அது பாருங்க, இது ஃபுல் டிசைனும் இந்த சென்டர் மோஸ்ட் பிளேஸுக்கு அப்படியே வந்துடுறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 3 ஃப்ளவர்ஸ் தான். ஸோ இந்த கடைசி போர்ஷனை இப்படி ஃபோல்டு பண்ணிட்டு பக்கத்தில் வச்சு நான் ட்ரேஸ் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி on the other side, so either சைடில் இந்த டிசைன். அதுக்கு அடுத்தது நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் சின்னது, ஏன்னா ஒரு ஒரு ஹைட்டில் கேட்டதுனால கொஞ்சம் சின்னதாக வைக்கணும் அங்கே. அப்போ இன்னும் கொஞ்சம் குறைச்சிட்டு 2 டிசைன் ஃப்ளவர் மட்டும் இருக்கிற மாதிரி. அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஃப்ளவர். ஸோ அதுக்கு இப்படி ஃபோல்டு பண்ணி சிங்கிள் ஃப்ளவர் இங்கே ட்ரேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இது ஒரு ஹை நெக் ப்ளவுஸு, அதனால சென்டர் ஆஃப் the back சைடில் பெருசுலேருந்து ஆரம்பித்து 3 டிஃப்ரெண்ட் ஸ்மால் சைஸஸ் கொண்டு வந்திருக்கேன் ஹைட்டு. அதே மாதிரி ஆன் the other சைடும் 3 கொண்டு வந்திருக்கேன். இதே மாதிரி டிசைன் தான் நம்மளுக்கு ஸ்லீவ்ஸ்லேயும் வந்திருக்கு. இப்போ ஸ்லீவ்ஸ் பாருங்க. ஸ்லீவ்ஸ் இருக்கும்போது இதில் வந்து நான் என்ன பண்ணிருக்கேன்னா சென்டர் மட்டும் நல்லா பெருசாக வச்சுட்டு சைடில் ரெண்டும் ஒரே மாதிரி வச்சுருக்கேன். ஸோ ஒரே ஹைட்டில் இருக்கிற மாதிரி 2 ஃப்ளவர்ஸ் இருக்கிற மாதிரியான பேட்டர்ன் ஆட் பண்ணியிருக்கேன். சேம் ஸ்டைல் அந்த ஸ்லீவ்ஸும் இன்னொரு ஹாஃபில் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து ஒரு ஸ்லீவ்ஸ்னுடையது. இந்த மாதிரி 5 மோட்டிவ்ஸ் வரும்.
அடுத்தது அதே மாதிரி இன்னொரு ஸ்லீவ்ஸ், அதுலேயும் உங்களுக்கு இந்த மாதிரி 5 மோட்டிவ்ஸை ப்ளேஸ் பண்ணி டிசைன் நான் ட்ரேஸ் பண்ணிட்டேன். இப்போ இதை நம்ம பெயிண்ட் பண்ணலாமா? நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு கலர்ஸ். அவங்க அந்த ஏர்லியர் எபிசோடை பார்த்து அவங்க கேட்ட கலர் வந்து அந்த pink and blue, indigo blue மாதிரி தான் கேட்டாங்க. ஸோ தனியாக மிக்ஸ் பண்ணி அப்பப்போ பண்ணுறது கஷ்டம். ஏன்னா ஃபுல் சாரீ போத் டாப்லேயும் பண்ணோம், பாட்டம்லேயும் பண்ணோம், ஃபுல் சாரீலையும் ரன்னிங்கில் பண்ணணும், அண்டு பல்லுலேயும் பண்ணோம், ப்ளஸ் உங்களுக்கு பாடி முழுக்க அட் ரேண்டம் குட்டி குட்டி புட்டாஸும் ஆட் பண்ணோம். ஸோ நிறைய நமக்கு பெயிண்ட் தேவையாக இருக்கும் இல்லையா? அப்பப்போ மிக்ஸ் பண்ணுறது வந்து கொஞ்சம் அவ்வளோ நல்லா இருக்காது, because அந்த ஷேட் கொஞ்சம் மாறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் முதல்ல நீங்கள் வந்து அதை ரெடி பண்ணி வச்சணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் பாட்டில் எடுத்துட்டேன். அந்த ஒயிட் பாட்டிலில் வந்து இந்த deep purple, deep brilliant purple இருக்கு இல்லையா, இது கொஞ்சம் நான் ஆட் பண்ணி இந்த ஒயிட் பாட்டில் ஆட் பண்ணிட்டு இந்த கலர் கொண்டு வந்திருக்கேன், லைட் பேபி பிங்க் மாதிரி கலர். ஸோ இது நல்லா ஷேக் பண்ணி அப்படியே வச்சுக்கோங்க. இந்த ஒரு ஃபுல் பாட்டில் நம்மளுக்கு யூஸ் ஆகும். ஸோ ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் நம்மளுக்கு இந்த கலர் வந்து சேஞ்சே ஆகாது. ஒயிட் பாட்டில், ஃப்ரெஷ் பாட்டில் ஒயிட்டில் இந்த கலரை ஆட் பண்ணியிருக்கேன். இந்த டீப் பர்பிள் ஆட் பண்ணி நம்மளுக்கு இந்த ஷேட் நான் கொண்டு வந்திருக்கேன். அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா சேம் ஒயிட் பாட்டில் எடுத்துகிட்டு டர்காய்ஸ் ப்ளூ. ஸோ இந்த டர்காய்ஸ் ப்ளூவை அதில் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நமக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலர் வரைக்கும், அந்த ஷேட் வர வரைக்கும் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் நான். So white and turquoise blue. First வந்து ஒயிட் அண்ட் பிரில்லியன்ட் பர்பிள், இப்போ white and turquoise blue mix பண்ணி இதுவும் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதுவும் நம்மளுக்கு வந்து ஒரு ஃபுல் பாட்டில் வேணும். So equal number of motif இருக்கிறதுனால இதுவும் அவசியம் நம்மளுக்கு. நெக்ஸ்ட்டு ஃபார் the லீவ்ஸ்க்கு வந்து க்ரீன் வேணும். ஸோ நான் லெமன் எல்லோ பாட்டில் எடுத்திருக்கேன். அந்த லெமன் எல்லோ பாட்டிலில் இந்த டார்க் க்ரீன் கலர் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு லீஃபி க்ரீன் கொண்டு வந்திருக்கேன். இதுதான் த்ரூ அவுட் நம்ம லீஃபி போர்ஷனுக்கு ஆட் பண்ண போகிறோம். ஸோ இந்த 3 கலருமே 2 கலரை மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து அதை தான் யூஸ் பண்ண போகிறோம். ஓகே, இதே மாதிரி நீங்களும் எந்தெந்த கலர் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.
என்ன நேயர்களே, இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்க இல்லையா? ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது இல்லையா? ட்ரேசிங் எப்படி பண்ணுறது, எஸ்பெஷலி ஃபார் the blouse, இந்த டிஃப்ரெண்ட் லெவலில் எப்படி ப்ளேஸ் பண்ணலாம் அப்படிங்கிற டிப்ஸ் சொல்லி கொடுத்தேன். அண்ட் கலர் மிக்சிங், அதை எப்படி நம்ம த்ரூ the சாரீக்கும் ஒரே ஷேடில் கொண்டு வந்து பண்ணி முடிக்கிறதுக்கு அது நம்ம எவ்வளோ குவான்டிட்டி மிக்ஸ் பண்ணோம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் ஷேர் பண்ணேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் இல்லையா? புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போது நம்ம வந்து இந்த சாரீ, இப்போ ஃபினிஷ்டு சாரீ அண்ட் ப்ளவுஸ் இருக்குது. இது எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு ஃபுல்லாக காமிக்கிறேன், பாருங்கள். அடுத்த எபிசோடில் வேறு ஒரு ஐட்டமோட மீட் பண்ணுறேன். Until then it's bye from Jayashree Narayanan Creations.
இப்போ இது சாரினுடைய pallu portion and border and top ரெண்டு பக்கங்களையும் அப்படியே கண்டினியூஸாக through out the saree work பண்ணியிருக்கோம். நடுவில் அங்கங்கே இந்த மாதிரி புட்டிஸ் ஆட் பண்ணியிருக்கோம். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு இல்லையா? ட்ரை பண்ணுங்கள். உங்கள் சாரியில் பண்ணலாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சாரீஸ் இந்த மாதிரி நீங்கள் பெயிண்ட் பண்ணி கொடுக்கலாம். ஸோ உங்கள் பாஸ் டைமை நீங்கள் ப்ராஃபிட் டைமாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு இந்த ஃபேப்ரிக் பெயிண்டிங், அதுவும் இந்த உங்களால் முடியும் தன்னம்பிக்கை தொடர விடாமல் பார்த்துட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.